நியூஸ் தமிழ் கழுகு.
நீதிமன்றத்துக்கு போயாவது விவசாய சின்னத்தை வாங்கியே ஆகணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாரா அண்ணன்.
நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு வாக்குகளை பெற்ற நிலையில அந்த கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அறிவிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். இது அந்த கட்சிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் அவங்க விருப்பப்பட்ட சின்னம் எப்ப கிடைக்குதோ அப்பதான் உண்மையான மகிழ்ச்சின்னு சொல்றாங்களா நாம் தமிழர் தம்பிகள். புலி சின்னத்தை கேட்டா அது தேசிய விலங்குன்னு சொல்ற தேர்தல் ஆணையம் விவசாயி சின்னமாவது கொடுங்கன்னு கேட்டா அது வேற கட்சிக்காரர்களுக்கு கொடுத்துட்டோம்னு சொல்றாங்களாம். விவசாயிலேயே கரும்பு விவசாயி, ஏற்கலப்பை விவசாயின்னு ஏகப்பட்ட விவசாய சின்னங்கள் இருக்கிற நிலையில அதுல ஏதாவது ஒண்ணு வேணும். என்னதான் மைக் சின்னம் கை கொடுத்தாலும் விவசாயி சின்னத்தை எடுத்தாதான் இயற்கை விவசாயத்தை ஆதரிச்சு பேசுற நாம் தமிழர் கட்சியோடு பொருந்தி போகும்னு யோசிக்கிறாராம் அண்ணன். அதனால என்ன நடந்தாலும் சரி விவசாயி சின்னத்தை வாங்கியே தீரணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாராம்.
எப்பவுமே கூட்டம் முடிஞ்ச பின்னாடி செய்தியாளர்களை சந்திக்கிற எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு முன்னாடியே செய்தியாளர்களை சந்திச்சதுக்கு தனி காரணம் இருக்காம்.
பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பா திமுக அதிமுக இடையே முந்தைய நாள் காரசார விவாதம் நடைபெற்ற நிலையில ஆதாரங்களை சமர்ப்பிக்கிற சவாலுக்கு வரீங்களான்னு முதலமைச்சர் பேசியிருந்தார். இறுதி நாள்ல இரண்டு தரப்பிலும் ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டாலும் எதிர்க்கட்சி தலைவர் அன்று சட்டப்பேரவைக்கு வரல. இதனால சபாநாயகரே ஒரு தீர்ப்பை சொல்லி முடிச்சு வச்சாரு. திமுக தரப்புல கொடுக்கப்பட்ட ஆதாரங்களை வாசிச்ச சபாநாயகர் அதுல அதிமுக ஆட்சியில போதிய நடவடிக்கைகள் எடுக்கப்படலன்னு கருத்துகள் பரவுச்சு. அப்பவே பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுந்து சென்று எங்களுக்கு பேச வாய்ப்பு வழங்கலன்னு சபாநாயகர் கிட்ட முறையிட அவர் பேச வாய்ப்பு வழங்கவே இல்லை. சட்டப்பேரவை முடிஞ்ச கையோடு எடப்பாடி பழனிசாமியை பார்த்த பொள்ளாச்சி ஜெயராமன் நம்ம ஆட்சியில நடவடிக்கையே எடுக்காதது போலவும் காலதாமதமாக நடவடிக்கை எடுத்தது போலவும் அங்க சட்டப்பேரவையில சபாநாயகர் பேசிட்டாருன்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காரு. ஆதாரங்களை வாங்கி பார்த்த எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு முன்னாடியே இதை பேசி முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு அவரை சமாதானப்படுத்தி இருக்காரு. அதே போல பேசிட்டும் போயிருக்காரு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு முன்னாடியே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவோட தான் எம்ஜிஆர் மாளிகைக்குள்ளேயே நுழைஞ்சாராம் எடப்பாடி. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வெறும் கண் துடைப்பு கூட்டம் தானா.
ஊட்டி அரசு கலைக்கல்லூரி முதல்வர்கள் தொடர்ந்து சர்ச்சையில சிக்கி வராங்களாம்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டியில இருக்கக்கூடிய அரசு கலைக்கல்லூரி நூறு ஆண்டுகளுக்கு மேலா செயல்பட்டு வருது. இதுல நீலகிரி மலை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் நான்காயிரத்துக்கும் அதிகமானவங்க இளங்கலை மற்றும் முதுகலை படிச்சுட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கல்வி ஆண்டுல விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்காத மாணவர்கள் கிடைச்ச பிரிவுல சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்த கலந்தாய்வுல இடம் காலியா இருந்தது. கேட்ட பிரிவுக்கு மாற விரும்பிய மாணவர்கள் கிட்ட பணம் வாங்கினதா சொல்லி கல்லூரி முதல்வர் மற்றும் பேராசிரியர் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க. இதை தொடர்ந்து புதிய முதல்வரா ராமலட்சுமி நியமிக்கப்பட்டாங்க. கல்லூரிகள்ல நடக்கிற விழா தொடர்பான செலவுகள், மாணவர் நல நிதியில எல்லாம் முறைகேடு நடக்கிறதா முதலமைச்சரோட தனிப்பிரிவுக்கு புகார் போய் கல்லூரி முதல்வர்கிட்ட விசாரணை வரைக்கும் போயிருக்கு. பழைய முதல்வர் நீக்கம் செய்யப்பட்ட நிலையில புதிதாக வந்த முதல்வரும் பல்வேறு நிதி முறைகேடு மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள்கிட்ட மரியாதை குறைவா பேசுறதுன்னு அங்க பணிபுரிகிற பேராசிரியர்களே குற்றம் சுமத்துறாங்க. இதுல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு.
புதுக்கோட்டை திமுக மாநகர செயலாளர் பதவிக்கு கடும் போட்டி நிலவுதான்.
புதுக்கோட்டையில திமுக நகர செயலாளர் அப்படின்னா யாருன்னே தெரியாத காலகட்டத்துல அமைச்சர் நேருவின் ஆதரவாளர் செந்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நகர செயலாளரா பொறுப்பேற்றார். அதுக்கப்புறமா தான் நகர செயலாளர் பதவி புதுக்கோட்டை திமுகவுல கவனம் பெற்றுச்சு. நேருவோட செல்வாக்குனால அவரோட மனைவி தான் புதுக்கோட்டை மாநகராட்சியோட முதல் மேயரா தேர்வானாங்க. இந்த நிலையில கடந்த இருபத்தி மூணாம் தேதி நகர செயலாளர் செந்தில் மாரடைப்பு காரணமா காலமானாரு. இந்த இடத்துக்கு இப்ப யாரு வரப்போறாங்க அப்படிங்கிற போட்டி நிலவுது. புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, முன்னாள் திமுக எம்எல்ஏ கவிதை பித்தன், புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன்னு போட்டி போட்டு தங்களோட ஆதரவாளர்களுக்கு மாநகர செயலாளர் பதவி கேட்கிறாங்க. இதுக்கு நடுவுல கடந்த நாலாம் தேதி மறைந்த நகர செயலாளர் செந்திலோட திருவுருவ பட திறப்பு விழாவில் அமைச்சர் கே என் நேரு கலந்துகிட்டு மறைந்த செந்தில் மகன் கணேசுக்கு அந்த பொறுப்பு வழங்க உள்ளதா திட்டவட்டமா தெரிவிச்சதா சொல்லப்படுது. இதனால கலக்கமடைஞ்ச நிர்வாகிகள் மனமில்லாம ஒப்புதல் தந்ததாவும் செல்லப்பாண்டியன் மட்டும் மறுக்க அவரை கூப்பிட்டு தனக்கே உரிய பாணியில அமைச்சர் நேரு டோஸ் விட அவரும் செந்தில் மகனுக்கு பொறுப்பு வழங்க ஒத்துக்கிட்டாராம். சீக்கிரமே அவர் பொறுப்பேற்க இருக்கிறதாவும் முதலமைச்சர் விரைவில் அதை அறிவிப்பாருன்னு சொல்றாங்க புதுக்கோட்டை உடன்பிறப்புகள்.
தாமரை கட்சியோட மாவட்ட தலைவர் பதவிக்கு குமரி மாவட்டத்துல குடுமிப்பிடி சண்டையா?
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்துல தாமரை கட்சியோட தலைவர் பதவியை கைப்பற்ற கடும் போட்டி நிலவுது. முன்னாள் மத்திய அமைச்சரோட ஆதரவு பல கட்சி தாவி வந்த வழக்கறிஞர் சிவக்குமாரை கொண்டு வந்தா கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுல வைக்க முடியும்னு நினைக்கிறாராம். ஆனா லோக்கல் கட்சி நிர்வாகிகளோட ஆதரவு வழக்கறிஞர் சிவக்குமாருக்கு இருக்கிறதா தெரியல. கிழக்கு மாவட்ட தலைவர் பதவிக்கு லோக்கல் நிர்வாகிகளின் ஆதரவு பெற்ற வழக்கறிஞர் ஜெகநாதன், அப்படி இல்லைன்னா முன்னாள் மாவட்ட தலைவர் முத்துகிருஷ்ணனுக்கே வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த போட்டியில முன்னாள் அமைச்சரோட குடும்ப அரசியல் வெற்றி பெறுமா இல்ல உள்ளூர் கட்சிக்காரங்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறுமான்னு குழப்பத்துல இருக்காங்களாம் தாமரை கட்சிக்காரங்க.
நியூஸ் தமிழ் கழுகு.